வணக்கம். நான் டாக்டர் அழகுமுத்து, மதுரை vadamalayan ஹாஸ்பிட்டலோட பொது அறுவை சிகிச்சை நிபுணர். இன்னைக்கு சர்க்கரை நோயினால பாத பாதத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல பாதிப்புகள் என்னென்ன மாதிரி பாதிப்புகள் வரும், அந்த பாதிப்புகளுக்கு காரணம் என்ன, வந்ததுக்கான அறிகுறிகள் என்னவா இருக்கும், இது எப்படி தடுக்கிறது எப்படி, ப்ளஸ் அதுக்கப்புறம் கொஞ்சம் சுருக்கமாக நம்ம அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் முறை என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல பாதிப்புகள்னு சொல்லும்போது சர்க்கரை நோயில வரக்கூடிய பாதிப்புகளை வந்து ப்ராடாக ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து ஒரு குறுகிய காலத்துக்குள்ள ஒரு ஷார்ட் டியூரேஷன்ல நோய் தொற்றுனால இன்ஃபெக்ஷன்னால வரக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இதை வந்து செப்டிக் டயபெட்டிக் ஃபுட்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ஏதோ ஒரு கிருமி தாக்குதல்னால இன்ஃபெக்ஷன்னால ஒரு சின்ன புண்ணு வர்றதோ, இல்லை சில சமயம் சீழ் கட்டி மாதிரி ஒரு ஆப்சஸ் மாதிரி வர்றது, அது சில சமயம் இன்னும் அடுத்த அட்வான்ஸ் ஸ்டேஜில் போகும்போது பக்கத்தில் உள்ள தசைகள் எல்லாம் பாதிச்சு தசைகள் அழுகிற மாதிரியோ இல்லை சில சமயம் விரலே அழுகிற மாதிரியோ ஆகிறது வந்து அந்த இன்ஃபெக்ஷன்னால வரக்கூடிய சர்க்கரை நோயினால உள்ளக்கூடிய பாதத்துடைய பாதிப்புகள். இது ஒரு வகை. இன்னொரு வகை வந்து நாள்பட்ட சர்க்கரை நோய் பாதிப்புனால வரக்கூடிய பிரச்சனைகள். நாள்பட்ட பாதிப்புன்னா இப்போ நார்மலா நம்மளோட பாதத்தோட அமைப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா பாதத்துல சில பகுதிகள் வந்து தரையில படும், சில பகுதிகள் வந்து தரையில படாது. இதுதான் நார்மல் அந்த ஃபுட்டோடைய அனாட்டமி. இந்த கிரானிக் நாள்பட்ட சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆகும்னா, இந்த சர்க்கரை நோயினால பாதத்துல உள்ள அந்த எலும்புகள், தசைகள், அந்த தசை நார் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் கொஞ்சம் கொஞ்சமா பாதிப்படையும் பொழுது இந்த பாதத்தோடைய நார்மல் அமைப்பு வந்து டேமேஜ் ஆயிரும். இப்போ டேமேஜ் ஆகும்போது என்ன ஆகும்னா, எந்தெந்த பகுதிகள் நார்மலா ப்ரெஷர் பாயிண்ட்ஸ்ல படக்கூடாதோ அந்த பகுதிகளெல்லாம் அழுத்தம் அதிகமாக கொடுக்குற மாதிரி ஆகும். ஸோ அப்படி ஆகும்போது நம்ம இந்த காய்ச்சி போறதுன்னு சொல்ற மாதிரி இந்த கெலாசிட்டின்னு சொல்லுவோம். ஸோ அந்த நார்மலா படக்கூடாத பகுதிகளில் தரையில படும் பொழுது அந்த தோல் தடிமனாகி ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை மாதிரி வரும். அப்புறம் புண்ணு வரும், அந்த புண்ணு பெருசாகிரும். அந்த பெருசாகிற புண்ணு வந்து சில சமயம் ஆறாமலே கூட வாழ்நாள் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நான் ஹீலிங் அல்சர் இல்லை டிராஃபிக் அல்சர்னு சொல்லுவோம். ஸோ பேசிக்காக ரெண்டு விதம். ஒன்று வந்து இன்ஃபெக்ஷன்னால வரக்கூடிய ஒரு விதமான பிரச்சனைகள், இன்னொன்று வந்து நாள்பட்ட சர்க்கரை நோயினால வரக்கூடிய இந்த ஆறாத புண்ணுன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை. அடுத்தது இந்த மாதிரி பாதிப்புகள் வர்றதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கலாம். காரணம்னு பார்க்கும்போது மூணு முக்கியமான காரணங்கள். முதல் பேசிக் ரீசன் வந்து இந்த நியூரோபத்தின்னு சொல்றது. நியூரோபத்தின்னா என்னன்னா நரம்புகள் பாதிப்படைகிறது. இப்போ நரம்பு வந்து இப்போ நம்ம கால் பாதத்துக்குள்ள போகக்கூடிய சின்ன பொடி நரம்புகள் இருக்கும். ஸோ இது வந்து சுகர் லெவல் அதிகமாக இருக்கிறதுனால அந்த பாதி இந்த நரம்புகள் பாதிப்படைஞ்சு ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல என்ன ஆயிரும்னா அந்த நோயாளிகளுக்கு வந்து அந்த உணர்வு இல்லாமல் போயிடும். அந்த காலில் வந்து இப்போ நம்ம நார்மலா கால் வந்து ஒரு ஏதோ ஒரு கல்லோ முள்ளோ குத்துச்சுன்னா அந்த வலி தெரியறது, இல்லை ஒரு சூடான தரையில கால் வைக்கும் போது அந்த உணர்ச்சி தெரியறது வந்து அவங்களுக்கு தெரியாம போயிடும். ஸோ இந்த தெரியாம போறதுனால என்ன ஆகும்னா ஒண்ணு புண்ணு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி, அந்த வந்த புண்ணை வந்து கவனிக்காம இருக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஸ்டேஜஸ்ல வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸும் வரும். ஸோ முதல் பேசிக் முக்கியமான காரணம் வந்து நரம்புகள் பாதிப்படைகிறது. அடுத்த ரெண்டாவது விஷயம் வந்து இரத்த குழாய் பாதிப்பு. அகைன் நரம்புகள் மாதிரியே ரத்த நாளங்கள், பாதத்துக்கு போகக்கூடிய சின்ன பொடி ரத்த நாளங்கள் வந்து தொடர்ந்து சர்க்கரை அதிகமா இருக்கும் பொழுது ரத்த குழாய்கள் அடைப்பு ஏற்பட்டு ரத்த ஓட்டம் சீரா இருக்காது. இப்போ ரத்த ஓட்டம் சீரா இல்லாம இருக்கும்போது என்ன பிரச்சனைனா, இப்ப நம்ம நார்மலா எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒரு ஒரு தசைகள் உறுப்புகள் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும். ரத்த ஓட்டம் நல்லா இருந்துச்சுன்னா தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல உள்ள நியூட்ரியன்ஸா இருக்கட்டும், இல்ல நல்ல சுத்தமான ஆக்சிஜனா இருக்கட்டும், இல்ல புண்ணு ஏற்பட்டு அந்த புண்ணு ஆறணும்னா அது கொடுக்குற மருந்து ஆகட்டும், அந்த இடத்துக்கு ரீச் ஆகணும்னா ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும். ஸோ ரத்த குழாய் அடைப்பு ஏற்படும் பொழுது அகைன் புண்ணு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி, வந்த புண்ணு ஆறாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ஜாஸ்தி. ஸோ முதல் விஷயம் நியூரோபதி, ரெண்டாவது ரத்த குழாய் அடைப்பு, மூணாவது முக்கியமான விஷயம் நோய் தொற்று. நோய் தொற்றுன்னு பார்க்கும் பொழுது மிச்ச உறுப்புகள் கம்பேர் பண்ணும்போது நம்ம கால் பாதம் வந்து மோஸ்ட் ஆஃப் the time அது ஒரு இக்னோர்டு போர்ஷன் சொல்லலாம். ஏன்னா நம்ம நார்மலா கால் யூஸ் பண்றது எல்லா விதமான சுகாதாரமான சுகாதாரம் இல்லாத எல்லா இடங்களையும் கால பாதத்தை யூஸ் பண்ணுவோம். அப்போ ஜென்ரலாவே அந்த அந்த எக்ஸ்போஷர் டு இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அப்போ எக்ஸ்போஷர் ஜாஸ்தியா இருக்கும்போது நம்ம நோ உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்தி நார்மலா இருந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. பெரும்பாலான சாதாரண இன்ஃபெக்ஷன் வந்து உடம்பே வந்து அதை அடுத்த ஸ்டேஜுக்கு போகாம கண்ட்ரோல் பண்ணிக்கும். பட் சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு அந்த பொதுவாகவே அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியா இருக்கும். ஸோ அப்போ ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் கூட பெருசாகி புண்ணாகி வேற கால் காபத்தார மாதிரி ஆறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ காரணங்கள்னு பார்க்கும்போது மூணு முக்கியமான காரணங்கள். ஒன்று நியூரோபதி, அடுத்தது ரத்த ரத்த நாளங்கள் பாதிப்படைகிறது, மூணாவது விஷயம் நோய் தொற்று. சரி, இப்போ இந்த மூணு காரணங்கள்னால புண்ணு வருது. இந்த அறிகுறிகள் என்னவா இருக்கும்? அறிகுறிகள்னு பார்க்கும் பொழுது பெரும்பாலான சமயங்கள்ல என்ன ஆகுதுன்னா, நம்ம ஏற்கனவே இந்த சொன்ன இந்த நியூரோபதின்னு சொல்றதுனால அந்த உணர்ச்சி இருக்காதுங்கிறதுனால அந்த பேஷண்ட்ஸ்க்கு அவங்களுக்கே வந்து அந்த புண்ணு ஆயிருக்குங்கிறதே தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி ஆரம்ப கட்டங்கள்ல. ஏன்னா காலை கவனிச்சிருக்க மாட்டாங்க, புண்ணு இருக்கிறது தெரிஞ்சிருக்காது. மெனி டைம்ஸ் வீட்டுல உள்ள சொந்தக்காரங்க பக்கத்துல இருக்கவங்க யாராவது ஒருத்தர் பார்த்து எதிர் அந்த புண்ணையோ இல்ல புண்ணுல இருந்து நீர் வடிகிறதையோ சீழ் வடிகிறதையோ இல்ல ஒரு துர்நாற்றம் வர்றதையோ பார்த்து சொன்னதுக்கு அப்புறம் தான் காலில் புண்ணு இருக்குங்கிறதே தெரியிற மாதிரி சில சமயம் ஆகலாம். ஸோ இது அடுத்த கட்டம் வந்து ஒரு தடவை வந் வந்த புண்ணு அடுத்த ஸ்டேஜ் ப்ராக்ரஸ் ஆகும் பொழுது இன்ஃபெக்ஷன் அதிகமாகும் பொழுது பாதத்துல மித்த மிச்ச பகுதிகளில் உள்ள சதைகள் அழுகிறதோ இல்ல அடுத்த இன்னும் வருஷன் ஆகும் பொழுது விரல்களோ ஒன்னோ ரெண்டோ இல்ல பல எல்லா விரல்களும் அழுகிறது, இல்ல பாதத்துக்கோ காலுக்கோ ஆபத்தார மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படலாம். இன்னும் ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜஸ்ல வந்து அந்த நோய் தொற்று வந்து ரத்தத்துல பரவி உடம்பு ஃபுல்லா பரவுற ஸ்டேஜ் வரும்போது அது வந்து நம்ம செப்டிசீமியான்னு சொல்லுவோம். ஸோ அப்போ மிச்ச உறுப்புகள் கூட பாதிப்படையலாம். சில சமயங்கள் நோயாளிக்கு வந்து தீவிர சிகிச்சை பிரிவுல வச்சு சிகிச்சை செய்யற மாதிரி கூட தேவைப்படலாம். இது எல்லாம் முயற்சி செஞ்சதுக்கு அப்புறமே கூட சில சமயங்கள் உயிருக்கு ஆபத்தா கூட ஒரு சாதாரண சின்ன இன்ஃபெக்ஷன் மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது முக்கியமான விஷயம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது இது எப்படி தடுக்கிறதுங்கிறது. பொதுவா சர்க்கரை நோய்க்கான இந்த பாத பாதிப்புன்னு மட்டும் இல்லை, எந்த பிரச்சனையா இருந்தாலுமே சுகர் பேஷண்ட்ஸ்க்கு என்ன ஃபர்ஸ்ட் பேசிக் பிரின்சிபல், சர்க்கரை அளவை வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும். இப்போ சர்க்கரை அளவை கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறதுக்கு மூணு முக்கியமான விஷயங்கள். முதல் பேசிக் விஷயம் வந்து உணவு கட்டுப்பாடு. அதுக்கு உங்க டாக்டர் சொல்ற மாதிரி அதுக்கு என்ன உணவு எடுத்துக்கணும், எது எடுத்துக்க கூடாது, எதை தவிர்க்கணுங்கிறத கவனிச்சு நல்ல ஒழுங்கான உணவு கட்டுப்பாடு முக்கியம். ரெண்டாவது விஷயம் உடற்பயிற்சி. போதுமான அளவு உடற்பயிற்சி, இந்த செடன்டரி லைஃப் ஸ்டைல்லாம் இல்லாம போதுமான அளவு உடற்பயிற்சி இருக்கணும். மூணாவது முக்கியமான விஷயம், அதற்குன்னு மருத்துவர் பரிந்துரைத்த மரு மருந்துகள், அது மாத்திரையா இருக்கட்டும் இல்லை இன்சுலினா இருக்கட்டும், அதற்குரிய டோஸ்ல எடுத்து அதுக்குரிய ரெகுலர் செக்அப்ல ஃபாலோ அப்ல வச்சுக்கிடணும். ஸோ முதல் பேசிக் விஷயம் வந்து சர்க்கரையை வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கிடணும். அடுத்த ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து பாதத்தை பராமரிக்கிறது. இந்த பாதத்தை பராமரிக்கிறதுங்கிறது ஏன் முக்கியமா சொல்லணும்னா, நிறைய சமயங்கள் வந்து நம்ம பொதுவாக பேஷண்ட்ஸ் சொல்றது எப்படின்னா, முகத்தை பார்த்து கவனிச்சுக்கிறதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே இம்பார்ட்டன்ஸ் பாதத்துக்கும் கொடுக்கணும், எஸ்பெஷலி டயபெட்டிக் பேஷண்ட்ஸ். ஸோ இப்போ முடிந்தால் தினமுமே கவனிக்கலாம், இல்லை அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவையாவது அதுக்குன்னு கொஞ்சம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் டைம் ஒதுக்கி பாதத்தை முழுமையா ஒரு தடவை பார்த்துக்கிடணும். பார்த்துக்கிறதுனா என்னன்னா, முழு முழுசா பாதத்தை பார்க்கணும். முக்கியமா விரல்கள், விரல்களுக்கு நடுவில் உள்ள பகுதிகள், குதிகால் பகுதி, இது எல்லாத்தையும் ஏதாவது புது மாற்றங்கள் இருக்கா, ஏதாவது சின்ன புதுசா வெடிப்பு இருக்குதா, புண்ணு இருக்குதாங்கிறத அவங்க அவங்களே பேஷண்ட்ஸை எக்ஸாமின் பண்ணிக்கணும். சில சமயங்கள் என்ன ஆகும்னா, அந்த பேஷண்ட்ஸ் வந்து ஒபீஸா இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் பருமன் இருக்கும் பொழுது அந்த உட்கார்ந்து பார்க்கறதுக்கு சிரமமா இருக்கலாம். இல்ல வயசானவங்களா இருக்கும்போது கண் பார்வையினால பாதிப்பு இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா டு சம் எக்ஸ்டென்ட் ஒரு சின்ன கண்ணாடி மிரர் மாதிரி வச்சு பார்த்துக்கலாம். இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணி பாதத்தை நல்லா எக்ஸாமின் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பேசிக் திங் வந்து பாதத்தை இன்ஸ்பெக்ட் பண்ணி ரெகுலர் இன்டர்வல்ல பாதத்தை கவனிச்சுக்கிடணும். புதுசா ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா உடனே அதுக்கு தேவையான சிகிச்சை என்னங்கிறத பாக்குறதுக்கு முயற்சி பண்ணணும், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், பாதத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே முக்கியம் பாதத்துல போடுற காலணிகளுக்கு கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ். இப்போ காலணிகள்னு சொல்லும்போது அவங்க அவங்களோட சூழ்நிலைகளை பொறுத்து, வேலை நேச்சரை பொறுத்து ஷூஸோ ஸ்லிப்பர்ஸோ எதுனாலும் போட்டுக்கலாம். பட் நல்ல தரமான மெட்டீரியல்ல முடிஞ்ச அளவுக்கு அதுக்குன்னு பிரத்யேகமா உள்ள சாஃப்ட் மெட்டீரியல்ல உள்ள ஸ்லிப்பர்ஸோ ஷூஸோ போட்டுக்கிடணும். பாதத்தை எப்படி எக்ஸாமின் பண்றோமோ அதே மாதிரி அந்த ஃபுட்வேரையும் ரெகுலர் இன்டர்வல்ஸ்ல செக் பண்ணிக்கிடணும். அதுல வந்து அழுத்தம் அன்யூஷுவலா ஏதாவது அழுத்தம் இல்லாம இருக்குதா, ஏதாவது ஒரு இடத்துல சில சமயங்கள் நம்மளே தெரியாம பின்ன கீழே ஏதாவது முள்ளோ கண்ணாடியோ கல்லோ ஏதாவது குத்தி ஒரு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கலாம். ஸோ ரெகுலர் இன்டர்வல்ஸ்ல பாத ஃபுட்வேரை வந்து கீழ்ப்பகுதியிலும் சரி, அதே மாதிரி ஷூஸ் போடுறதா இருந்தால் உள் பகுதியிலும் ஏதாவது அழுத்துற மாதிரி புண்ணு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஏதாவது இருக்குதாங்கிறத ரெகுலரா செக் பண்ணிக்கிடணும். இன்னும் நல்லா சொல்ல போனா எஸ்பெஷலி அந்த ஏற்கனவே புண்ணு வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த கிரானிக் டயபெட்டிக் அல்சர்ஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு, இல்ல ஒரு சர்க்கரை நோயினால புண்ணு ஏற்பட்டு ஒரு தடவை அறுவை சிகிச்சை செஞ்சு அதுக்கப்புறம் புண்ணு ஆறுன நோயாளிகளுக்கு வந்து இதுக்குன்னே பிரத்யேகமான சில டெஸ்ட் ஸ்கேன்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த நம்ம அந்த பாதத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்குது, அழுத்தம் எப்படி இருக்குங்கிறத அசஸ் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பெஷல்லி டிசைன்டு ஃபுட்வேர்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி காலணிகள் வாங்கி அணிஞ்சிக்கிறது நல்லது. அதுலேயும் முக்கியமாக என்னன்னா ரெண்டு ரெண்டு செட் வச்சுக்கணும், வீட்டுக்குள்ள போட்டுக்கிறதுக்கு ஒன்று, வெளியில நடக்கும்போது போட்டுக்கிறதுக்கு. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா பாதத்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் காலில் போட்டுக்கிற செருப்புக்கும் கொடுக்கணும். ரெண்டு. மூணாவது முக்கியமான விஷயம், நிறைய பேர் காமனாக பண்ற தப்பு என்னன்னா வெறுங்காலோட வாக்கிங் போறது இல்லை வெறுங்காலோட வெளியில போறது. காலணி இல்லாம எக்காரணத்தை கொண்டும் வீட்டை விட்டு வெளியில இறங்கக்கூடாது. அதுதான் பேசிக் பிரின்சிபல். ஸோ பா செருப்பு போடாம மொட்டை மாடியில் நடக்கிறதோ இல்லை ஒரு தார் ரோட்ல நடக்கிறது, வெயில்ல நடக்கிறது, சகதியில, வயல்ல, இல்லை வேற ஏதாவது சுத்தம் இல்லாத சுகாதாரம் இல்லாத இடங்கள்ல நடக்கிறது, இதை வந்து எக்காரணத்துக்கு முக்கியமா கல் தரையில, முக்கியமா வெயில் காலங்கள்ல நடக்கிறது. நம்ம நிறைய சமயங்கள்ல பாத்தீங்கன்னா வெயில்ல வந்து இந்த தார் ரோட்ல நடந்து அந்த மாதிரி இல்ல என்ன பிரச்சனைனா இந்த நியூரோபத்தின்னு இருக்கிறதுனால இந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து அந்த வலி தெரியாது, உணர்வு இருக்காது. ஸோ நம்ம போயிட்டு வந்தப்போ அது என்ன பாதிப்புன்னு கூட தெரியாது. மறுநாள் காலையில எந்திரிக்கும் போது பார்த்தா காலில் பெரிய கொப்பளம் மாதிரி வந்திருக்கும், நீர் கோர்த்துருக்கும், அந்த காலுடைய அடிப்பகுதி தோல் பகுதியே வந்து வெந்து போற மாதிரி கூட சில சமயம் ஆயிரும். ஸோ எக்காரணத்தை கொண்டும் வெறுங்காலோட நடக்கிறத தவிர்க்கணும். இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், சுயமா அதுக்கு ட்ரீட் பண்றதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது. நிறைய டைம்ஸ் வந்து மருத்துவரை பார்க்கறதுக்கு பயந்து போயிட்டோ இல்லை மருத்துவமனைக்கு வர்றதுக்கு பயந்துட்டோ ஹெசிடேட் பண்ணிட்டோ செல்ஃபா ஏதாவது ஒரு பிளேடு வச்சு கீறி விடுறதோ இல்லை ஒரு நீடில் வச்சோ குத்தி விடுறது, கீறி விடுறது, கிழிச்சு விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தயவு செய்து முயற்சி பண்ணக்கூடாது. இது எல்லாத்துக்கு அப்புறம் மிக முக்கியமான விஷயம் வந்து ஏர்லி மெடிக்கல் அட்டென்ஷன். ஏதாவது ஒரு புண்ணு இருக்குது, தொந்தரவு இருக்குதுன்னு சந்தேகம் வந்துருச்சுன்னா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ பக்கத்துல இருக்கிற மிக அருகாமையில யார் இருக்கிறாங்களோ ஒரு குவாலிஃபைடு மெடிக்கல் ப்ரொஃபஷனல்கிட்ட காமிச்சு அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிடணும். ஸோ இதெல்லாம் தான் வருவதற்கு முன்னாடியோ இல்லை வந்த உடனே ஏர்லியா ட்ரீட் பண்ணிக்கிறதுக்கான வழிமுறைகள். ஒன்ஸ் அதனால உள்ள பாதிப்புகள் வந்ததுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்னு பார்க்கும் பொழுது முதல்ல விஷயங்கள் ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸ்ல சில சமயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸ்ல ஒரு ஒரு காம்ப்ளிகேட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து சில சமயங்கள் ரேரா ஒரு ஒரு பத்து பேர் வந்தாங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேருக்கு சில சமயங்கள்ல வந்து அறுவை சிகிச்சை எல்லாம் இல்லாம வெறும் ஆன்டிபயோட்டிக்ஸும் மாத்திரைகள் கொடுத்து சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ணியே கூட சில சமயம் சரி பண்ண முடியும். அது முடியாத பட்சத்துல இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சீல் கட்டி மாதிரியோ ஆப்சஸ் மாதிரியோ இல்லை சதை பகுதிகள் அழுகிற மாதிரியோ இருந்தால் ஒரு சின்ன அறுவை சிகிச்சை மூலமா அந்த கீறி விட்டு அந்த சீலை எடுத்து விடுறது, இல்லை அழுகின பகுதிகளை சுத்தம் பண்ண வேண்டியது, இந்த மாதிரி தேவைப்படலாம். அதுக்கு அடுத் இன்னும் அடுத்த கட்டம், சப்போஸ் விரலே அழுகிற மாதிரி இருந்துச்சுன்னா வேற வழி இல்லாத பட்சத்துல விரலை எடுக்கிற மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படலாம். இல்ல பாதத்தின் ஒரு பகுதியோ இல்ல ரொம்ப சிவியர் கேசஸ்ல சில சமயங்கள் காலையே அறுவை சிகிச்சை மூலம் அகற்றுவதற்காக தேவைப்படலாம். பட் என்னன்னா அந்த டெசிஷன் எடுக்கிறது வந்து ஃபைனலா வந்து ஒரு லைஃப் சேவிங் மெஷரா தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ யாருமே வந்து காலை எடு முடிஞ்ச அளவுக்கு காலை எடுக்காம காப்பாத்துறதுக்கோ இல்ல விரலை எடுக்காம காப்பாத்துறதுக்கு எல்லா முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். பட் வேற வழியே இல்லை, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அது பண்ணலைன்னா நோயாளியோட உயிருக்கு ஆபத்து ஆகும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும்பொழுது வேற வழி இல்லாம அந்த மாதிரி முடிவுகள் சில சமயம் எடுக்க வேண்டியது வரலாம். இது தவிர பொதுவா இந்த சர்க்கரை நோயுடைய ட்ரீட்மெண்ட்னு பார்க்கும் பொழுது இது ஒரு மல்டி டிசிப்ளினரி அப்ரோச் தேவை. மல்டி டிசிப்ளினரினா பல துறை வல்லுநர்கள் சேர்ந்து ட்ரீட் பண்ண வேண்டிய ஒரு பிரச்சனை. ஸோ இப்போ அதுக்கு அறுவை சிகிச்சை நிபுணர் மட்டும் இல்லை, கண்டிப்பாக சர்க்கரை நோய்க்குள்ள அதுக்குள்ள ஸ்பெஷலிஸ்ட் பார்ப்பாங்க. நிறைய சமயங்கள் இந்த சர்க்கரை நோய் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஸ்மோக்கர்ஸா இருந்தாங்கன்னா இதோட சேர்த்து இந்த சின்ன ரத்த குழாய் தவிர மிச்ச பெரிய ரத்த குழாய்கள்லையும் கொழுப்பு படிமானமோ இல்லை ரத்த குழாய் அடைப்போ ஏற்படலாம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரத்த ஓட்டத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு அந்த வாஸ்குலர் டாக்டர் அவங்களை கன்சல்ட் பண்ணி அதுக்கு தேவையான சிகிச்சை முறைகளும் தேவைப்படலாம். ஸோ இது எல்லா முயற்சிகளும் பண்ணும் பொழுதும் சில சமயம் இதை மீறி அந்த நோய் தொற்று ரொம்ப சிவியர் ஆகி பல உறுப்புகள் பாதிப்படைந்து மல்டி ஆர்கன் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்ற அந்த செப்டிசிமியா மாதிரி ஆகும் பொழுது துரதிருஷ்டவசமா சில சமயம் நோயாளியை இறக்குற மாதிரி சூழ்நிலைகளும் ஏற்படலாம். ஸோ மொத்தத்துல இப்ப நம்ம பேசினதோடைய ச ஒரு சம்மரி என்னன்னா, பொதுவாக எந்த வியாதியை பத்தி பேசும்போதுமே ப்ரிவென்ஷன் is better than கியூர்னு சொல்லுவோம். அந்த இது வந்து வெரி மச் அப்ரோப்ரியேட் ஃபார் இந்த மாதிரி டயபெட்டிக் ஃபுட். ஒரு சிம்பிளா சர்க்கரையை கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு ரெகுலரா பாதத்தை செக் செக் பண்ணிட்டு பண்ணக்கூடாத சில விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டு ஏதாவது தொந்தரவு இருந்தால் ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்லேயே தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி பெரிய ஆபத்துகள், காலை இழக்கிறதோ இல்லை உயிர் இழக்கிறதோ, இந்த மாதிரி பெரிய ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். நன்றி.